வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு அப்படிங்கிற டாபிக்ல வேலு நாச்சியார் அவர்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வேலு நாச்சியாரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, செல்லமுத்து சேதுபதி அப்படிங்கிற ராமநாதபுரம் மன்னருக்கு மகளா பிறக்கிறாங்க. இவங்களை சின்ன வயசுலயே முத்துவடுகநாதர் அப்படிங்கிற ஒரு சிவகங்கை அரசருக்கு என்ன செஞ்சுறாங்க அப்படின்னா மனம் முடிச்சு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வெள்ளச்சி நாச்சியார் அப்படிங்கிற ஒரு பொன் குழந்தையும் பிறக்குது. இவங்க வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்க நேரத்துல மேஜர் பாஞ்சோரும் ஆர்காட் நவாப்பும் சேர்ந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா சிவகங்கையை தாக்குறாங்க. இதனால என்ன செய்யறாரு, முத்துவடுகநாதர் கொல்லப்படுறாரு. வேலு நாச்சியார் என்ன செய்யறாங்க அப்படின்னா திண்டுக்கலுக்கு அவங்க தப்பிச்சு போயிடுறாங்க. திண்டுக்கல் யார் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது கோபால நாயக்கர் அவர்கள் இருக்காங்க. கோபால நாயக்கர் என்ன செய்யறாரு அப்படின்னா விருப்பாட்சியில தங்க வச்சு அடைக்கலம் கொடுக்கிறாரு. இந்த விருப்பாட்சி தான் பின்னாடி என்ன ஆகும் அப்படின்னா தென்னிந்திய கிளர்ச்சியுடைய சதி ஆலோசனை மையமா பின்னாடி மாறுது. வேலுநாச்சியார் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது போர்க்கலைகளான வில்வித்தை, அதே மாதிரி ஈட்டி எறிதல், இந்த மாதிரி குதிரை ஏற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க ஈடுபடுறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய லாங்குவேஜ் மொழிகளை அவங்க கத்துக்கிறாங்க. குறிப்பா உருது மொழியை அவங்க கத்துக்கிறாங்க. இதனால பின்னாடி அவங்களுக்கு ஹைதர் அலி மூலியமா நிறையவே உதவி கிடைக்குது. தன்னுடைய கணவர் ஊரான சிவகங்கையை எப்படியாச்சும் மீட்டு திரும்ப நம்ம ஆட்சி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க வேலுநாச்சியார். வேலுநாச்சியாருடைய அமைச்சரா தளவாய் தாண்டவராயர் அவர்கள் இருப்பாரு. அதே மாதிரி அவங்களுக்கு உதவிகரமா சின்ன மருது பெரிய மருதும் அவங்க இருப்பாங்க. 1780 என்ன செய்யறாங்க, அவங்க சிவகங்கையை தாக்குறாங்க. இந்த சிவகங்கையை தாக்கும் போது குயிலி அப்படிங்கிற பொண்ணுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. என்ன பங்கு அப்படின்னு பார்க்கும்போது குயிலி யார் ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது வேலுநாச்சியாருடைய பெண்கள் படைப்பிரிவு தலைவர் தான் இந்த குயிலி. குயிலி சிவகங்கையை தாக்கும் போது என்ன செய்யறாங்க அப்படின்னா ஆங்கிலேயருடைய ராணுவ தளவாடங்கள்ல தான் மேல எண்ணெயை ஊத்திட்டு போய் எரிச்சுக்கிட்டு போய் என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த ராணுவ தளவாடங்களை போய் விழுறாங்க. இதனால மொத்தமும் எரிஞ்சு போயிருது, அவங்களும் சேர்ந்து எரியிறாங்க. இதனால இவங்களை என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்தியாவுடைய முதல் தற்கொலை படை பெண்மணி அப்படின்னு கூட குயிலியை சொல்லலாம். அதே மாதிரி இன்னொருத்தர் உடையாள் அப்படிங்கிற ஒரு ஆடு மேய்க்கும் பெண்மணி. இவங்க ஆங்கிலேயர் வந்து உடையாள்கிட்ட கேட்கறாங்க, வேலுநாச்சியார் எங்க இருக்காங்கன்னு கேட்கறாங்க. இவங்க காட்டி கொடுக்குற மறக்கிறாங்க. அதனால அந்த இடத்துல அவங்க என்ன செய்யறாங்க, ஆங்கிலேயர் அவர்கள் கொன்னுடுறாங்க. இத்தனை தியாகத்துக்கு அப்புறம் 1780 வேலுநாச்சியார் என்ன செய்யறாங்க அப்படின்னா சிவகங்கையை மீட்கிறாங்க. சிவகங்கையை மீட்டு அவங்க என்ன செய்யறாங்க, ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சுதந்திர போராட்ட வரலாற்றில் தான் இழந்த நாட்டை மீட்ட ஒரே பெண்ணரசியா யார் இருக்கா அப்படின்னா வேலுநாச்சியார் அவர்கள் இருக்காங்க. ஜான்சி ராணி கூட என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்களுடைய வாரிசு குழுமா அவங்களுடைய நாடு பறிபோகும், அந்த போரில் அவங்க இறந்துருவாங்க. ஆனா இவங்க அப்படி கிடையாது. சிவகங்கையை ஆங்கிலேயர் கைப்பற்றினதுக்கு அப்புறம் என்ன செய்றாங்க, திரும்ப எப்படியாவது சிவகங்கையை மீட்கணும்னு சொல்லி திரும்ப போராடி என்ன செய்றாங்க, 1780 சிவகங்கையை மீட்கிறாங்க அவங்க. வேலுநாச்சியார் 1796 மரணம் அடைகிறாங்க. தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்குல வேலுநாச்சியாருடைய பங்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுவும் பாளையக்காரர் புரட்சியில அவங்களுடைய பங்கும் ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதுவும் டவுட் அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்குல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thank you.